ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம மதுர தமிழா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான வேலைவாய்ப்பு வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் பணி வாய்ப்பு. ஸோ NPCIL, அதாவது அணுசக்தி கார்ப்பரேஷன் இந்தியா லிமிடெட் சார்பில் கூடங்குளத்தில் இயங்கும் அணு உலையில் அப்ரண்டிஸ் அடிப்படையில் பணிபுரிய ஐடிஐ படித்தவங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. So fitter, mechanic, welder, electrician, electronic mechanic, instrument mechanic உள்பட பல்வேறு பணிப்பிரிவுகளில் 183 இடங்களுக்கு தேவைப்படுது ஆட்கள். ஸோ தகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் வகுப்பு கல்வி தகுதியுடன் ஐடிஐ படித்தவங்க விண்ணப்பிக்கலாம். ஸோ வயது வரம்பு வந்து பார்த்திங்கன்னா 31/7/2023 அன்றைய தேதிப்படி 14 முதல் 24 வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்க வேண்டும். தேர்வு செய்யும் விதம் மதிப்பெண் அடிப்படையிலான மெரிட் லிஸ்ட், ஆவண சரிபார்ப்பு அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். ஸோ விண்ணப்பிப்பது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதோட வெப்பேஜ் வந்து பார்த்திங்கன்னா www.npcil.nic.in என்ற இணையதளத்தின் வழியே விண்ணப்பிக்கலாம். ஸோ விண்ணப்பித்த பின் அதனை பதிவிறக்கம் செய்து உரிய ஆவணங்களின் நகல்களை இணைத்து முதுநிலை மேலாளர், HR பிரிவு, கூடங்குளம் அணுமின் திட்டம், கூடங்குளம் அஞ்சல், ராதாபுரம் தாலுகா, திருநெல்வேலி 627106 என்ற முகவரிக்கு ஸோ அனுப்பி வைக்கணும். இதோட விண்ணப்பிக்க கடைசி நாள் வந்து பார்த்திங்கன்னா 31/7/2023. ஸோ கண்டிப்பாக ஐடிஐ படித்து பாஸ் பண்ணியிருக்க எல்லாருமே இதை கண்டிப்பாக விண்ணப்பிங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.